கோவை கணபதி சரவணம்பட்டி மெயின் ரோட்டில் இயங்கி வரும் கோவை ENT மருத்துவமனைதான் இப்போது சர்ச்சையின் மைய புள்ளியாக மாறியிருக்கிறது. இந்த மருத்துவமனையை நடத்தி வரும் டாக்டர் சஜீவ் ரங்கசாமி அனைத்து அரசு விதிமுறைகளையும் காற்றில் பறக்கவிட்டுள்ளதாக லோக் ஜனசக்தி கட்சியின் தேசிய செயலாளர் பாலாஜி அதிரடி குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். இந்த மருத்துவமனை கட்டிடத்திற்கு கோவை மாநகராட்சியிடமோ அல்லது நகர் ஊரமைப்பு துறையிடமோ எவ்வித அனுமதியும் பெறப்படவில்லை என்ற பகீர் தகவல் வெளியாகியுள்ளது. அது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் அனுமதி கடந்த 2011ஆம் ஆண்டோடு முடிவடைந்த நிலையில் கடந்த 13 ஆண்டுகளாக எவ்வித புதுப்பித்தலுமின்றி சட்டவிரோதமாக இந்த மருத்துவமனை இயங்கி வருவது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்ததாக ஒரு முக்கிய குற்றச்சாட்டாக, மருத்துவமனையில் வாகனங்கள் நிறுத்தப்பட வேண்டிய பார்க்கிங் ஏரியா பிற வணிக பயன்பாட்டிற்காக சட்டவிரோதமாக வாடகைக்கு விடப்பட்டுள்ளது. இதனால் சிகிச்சைக்கு வருபவர்கள் தங்களுடைய வாகனங்களை பிரதான சாலையிலேயே நிறுத்திச் செல்வதால் அந்த பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதுடன் உயிரிழப்புகளை ஏற்படுத்தும் வகையில் விபத்துகளும் தொடர்கதையாகி வருகின்றன. மேலும் தமிழக அரசின் அரசாணை மற்றும் சென்னை உயர்நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவுகளை மதிக்காமல் தமிழ்நாடு கிளினிக்கல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்ட் நடைமுறைகளை இந்த மருத்துவமனை அப்பட்டமாக மீறி வருவதாகவும் புகார் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவை அனைத்திற்கும் மேலாக இந்த மருத்துவமனையை நடத்தி வரும் டாக்டர் சஜீவ் ரங்கசாமி மீது ஏற்கனவே தொண்டாமுத்தூர் காவல் நிலையத்தில் பெண் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழும் சரவணம்பட்டி காவல் நிலையத்தில் 2 கிரிமினல் வழக்குகளும் நிலுவையில் உள்ளன என்பது கூடுதல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எனவே பொதுமக்களின் உயிருக்கு அச்சுறுத்தலாக விளங்கும் இந்த மருத்துவமனை மீது மாவட்ட நிர்வாகம் உடனடியாக ஆய்வு மேற்கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த மனுவில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
கோவை கணபதி சாலையில் உள்ள கோவை ENT மருத்துவமனை விதிமுறைகளுக்கு மீறிய கட்டடங்கள் உள்ளதால், மேலும் கிளினிக்கல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்ட் முழுவதுமாக பின்பற்றாமல் இருப்பதால் அது குறித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலரிடம் மனு கொடுத்துள்ளேன். இந்த மனு மீது உரிய நடவடிக்கை எடுப்பதாக மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்துள்ளார்.